ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் goat படத்தில் நடித்த நடிகர் நடிகைகளின் உண்மையான வயது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். நடிகர் பிரசாந்த் இவருக்கு தற்பொழுது வயது ஐம்பத்தி ஒன்று. அஞ்சனா கிரிட்டி இவங்களுக்கு தற்பொழுது வயது முப்பத்தி மூணு. பிரபுதேவா இவருக்கு தற்பொழுது வயது ஐம்பத்தி ஒன்று. அஜ்மல் அமீர் இவருக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ஒம்பது. மோகன் இவருக்கு தற்பொழுது வயது அறுபத்தி எட்டு. கோமல் சர்மா இவங்களுக்கு தற்பொழுது வயது முப்பத்தி மூணு. ஜெயராம் இவருக்கு தற்பொழுது வயது ஐம்பத்தி எட்டு. ஸ்னேகா இவங்களுக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ரெண்டு. லைலா இவங்களுக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி மூணு. மீனாட்சி சௌத்ரி இவங்களுக்கு தற்பொழுது வயது இருபத்தி எட்டு. வைபவ் இவருக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஆறு. யோகி பாபு இவருக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ஒம்பது. பிரேம்ஜி அமரன் இவருக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஐந்து. யோகேந்திரன் இவருக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஏழு. பார்வதி நாயர் இவங்களுக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ஒன்று. விடிவி கணேஷ் இவருக்கு தற்பொழுது வயது அறுபத்தி மூணு. அரவிந்த் ஆகாஷ் இவருக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஏழு. தளபதி விஜய் இவருக்கு தற்பொழுது வயது ஐம்பது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.